அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பிஸ்மில்லாஹி ரஹ்மான் ரஹீம். அஹூது பி கலிமாத்தில்லாஹி தாமாத்தி மின் குல்லி ஷைத்தானின் வஹாமா வ மின் குல்லி ஐனின் லாமா. மோமின்களே, நாம் செய்யக்கூடிய ஒவ்வொரு அமலையும் இபாதத்துகளையும் இறைவன் ஏற்றுக்கொள்வானாக. இந்த புனிதமான ரஜப் மாதத்தில் நாம் எல்லாருமே ரஜப் மாதத்தில் பயணம் செய்து கொண்டிருக்கின்றோம். ரஜபுடைய ஒரு வெள்ளிக்கிழமையில் நாம் இப்பொழுது இருக்கின்றோம். இந்த வெள்ளிக்கிழமையில் ஒரு இஸ்ம ஓதினால் இறைவன் நமக்கு அதிக பிரதிபலனை வழங்குகின்றான். அதை பற்றியுள்ள ஒரு வீடியோ தான் உங்களிடம் நான் பகிர்ந்து கொள்கிறேன். இந்த வீடியோ நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பார்க்கும்போது இதனுடைய மகத்துவம், இந்த ரஜப் மாதத்தில் இந்த திக்ரு, இந்த இஸ்மு ஓதுவதால் கிடைக்கும் மகத்துவம், அதே போலவே நிறைய பேர் கடன் கொண்டு சிரமப்படுகின்றாங்க, நோய் வந்து கவலைப்படுகின்றாங்க, பல காரியங்களை கொண்டு சிரமப்படுகின்றாங்க. எவ்வளவு பெரிய கடன் இருந்தாலும் அது அடையும். ரஜபுடைய ஒரு வெள்ளிக்கிழமையில் இந்த புனிதமான பகலில் நாம் ஓதும்போது எவ்வளவு பெரிய கடன் இருந்தாலும் அது சீக்கிரம் இறைவன் அடைத்து தருவான். எவ்வளவு பெரிய நோய் இருந்தாலும் இறைவன் நமக்கு ஷிஃபா வழங்குவான். மன ரீதியாக பிரச்சனைகள் அனுபவிக்கக்கூடியவர்கள் உண்டு. சுற்றி உள்ளவர்களை கொண்டு பல கஷ்டங்களையும் சிரமங்களையும் அனுபவிக்கக்கூடியவர்கள் உண்டு. அப்படி என்ன கவலை இருந்தாலும், பிள்ளைகள் சொல் பேச்சு கேட்காமல் இருந்தால், அப்படி அவர்களுடைய மனதில் உள்ள எந்த ஒரு கவலையாக இருந்தாலும் அது விலகி கிடைக்க ஒரு திக்ரும் அதே போல் சில காரியங்களையும் நான் உங்களிடம் உணர்த்தி கொள்கின்றேன். இந்த ரஜபில் செய்து முடிக்க வேண்டிய சில காரியங்கள் இது எல்லாம் நீங்கள் கேட்கும் போதே இந்த வெள்ளிக்கிழமையுடைய பகலை நீங்கள் கண்டிப்பாக பயன்படுத்துவீங்க. அதில் எனக்கு எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. அல்ஹம்துலில்லா, அல்லாஹ்வுடைய அருளால் நல்ல ஒரு மாதத்தில் நாம் பயணம் செய்கின்றோம். இந்த ஒரு மாதத்தில் எந்த அளவுக்கு அல்லாஹ்வுக்கு வேண்டி இபாதத்து செய்ய முடியுமோ, போன வருடத்தை விடையும் அதிகமாக இறைவனிடத்தில் நெருங்கவும், போன வருடம் நமக்கு நிறைய தவறுகள் நாம் அறிந்தோ அறியாமலோ செய்திருப்போம், அதிலிருந்தெல்லாம் வெளியே வந்து போன ரஜபுடைய மாதத்தில் அதிக கடன் சுமையோடு இருந்திருப்பீங்க. இறைவா, இன்னியுள்ள வாழ்க்கையில் கடன் இல்லாமல் நிம்மதியோடு வாழ்வதற்கு, அதே போல் மரணமடையும் நேரத்தில் எனக்கு எந்த ஒரு கடனும் இல்லாமல் வாழ்ந்து நிம்மதியாக மரணமடையதான் ஒவ்வொரு மோமினும் ஆசைப்படுவாங்க. அதற்கு வேண்டிதான் இறைவனிடத்தில் அதிக அளவு பிரார்த்தனை செய்தவர்களாகவும் நீங்கள் இருப்பீங்க. அதற்கு எல்லாம் பதில் கிடைக்க சில விஷயங்களை, சில கவனிக்க வேண்டிய விஷயங்களை நான் உங்களிடம் பகிர்ந்து கொள்கிறேன். இந்த ரஜப் அல்லாஹ்வுடைய மாதமாகும். நிறைய அருள் நிறைந்த ஒரு மாதமாகும். தீமை செய்யும் போது இரட்டிப்பான தண்டனையும் இறைவன் நமக்கு வழங்குகின்றான். இந்த ஒரு மாதத்தில் நல்ல காரியங்கள் நாம் செய்தால் இன்னி வரப்போகின்ற ஒவ்வொரு மாதமும் நமக்கு சந்தோஷகரமாகவே நமக்கு வாழ முடியும். அதே நேரத்தில் ஷஅருல்லா, அல்லாஹ்வுடைய மாதம் என்று தெரிந்தும் தீமையில் காலெடுத்து வைத்தால் இந்த மாதத்திற்கு மதிப்பு கொடுக்காமல் நாம் போகும்போது வருகின்ற எந்த மாதங்களுக்கும் நமக்கு சிறப்பு கொடுக்க முடியாது. போன ரஜபில் அதிக சிரமங்களை அனுபவித்திருப்பீங்க. கடன் கொண்டு, நோய் கொண்டு அதிக வேதனை அனுபவித்திருப்போம். இன்னியுள்ள வருடங்களில் எந்த கடனும் வராமல், எந்த முசீபத்தும் வராமல் நல்ல சந்தோஷமான ஒரு குடும்ப வாழ்க்கை கிடைக்க சின்ன ஒரு இஸ்மு, அதே போல் இரண்டு மூன்று காரியங்களை நான் இந்த வீடியோவில் உங்களிடம் பகிர்ந்து கொள்கிறேன். ரஜபின் இரண்டாவது வெள்ளிக்கிழமையில் நாம் இப்பொழுது வந்து நிற்கின்றோம்.
இந்த ஒரு நேரத்தை நீங்கள் முடிந்த அளவு பயன்படுத்த வேண்டும். அதிக நேரம் ஃபோன் எடுத்து பேசாமல் அல்லது பக்கத்து வீடுகளில் போய் கதை பேசாமல் இந்த நாட்களில் நிறைய பேர் நோன்பு வைத்திருப்பீங்க. அதிக சிறப்பு நிறைந்ததாகும் ரஜபுடைய மாதத்தில் நாம் இருக்கக்கூடிய இந்த நாட்களில் நாம் வைக்கக்கூடிய நோன்பு என்பது. ஆனால் அதே நேரத்தில் உங்களுக்கு நல்ல ஒரு ஆரோக்கியம் இருந்தால் மட்டும் நோன்பு வைத்துக் கொள்ளுங்கள். ஆரோக்கியத்தை தவிர்த்து ஆரோக்கியத்தை இழந்து சுன்னத்து நோன்பு வைக்க வேண்டும் என்று எந்த கட்டாயம் கிடையாது. ஆனால் ஆரோக்கியம் இருந்து நீங்கள் நோன்பு வைத்தால் அது உங்களுக்கு இந்த துனியாவிலும் நாளை ஆகிரத்திலும் நல்ல ஒரு பிரதிபலனாக கொண்டு சேர்க்கும், உங்களுக்கு அதிக நன்மையை கொண்டு தரும். ரஜபுடைய இந்த வெள்ளிக்கிழமையில் இந்த ஒரு இஸ்மும் அதை போல் சின்ன பிரார்த்தனை இதெல்லாம் நாம் ஓதும்போது நாம் என்ன ஆசைப்படுகின்றோமோ அதை இறைவன் நமக்கு வழங்குவான். எந்த அடைந்த வாசல்களையும் இறைவன் நமக்கு திறந்து தருவான். எவ்வளவு கஷ்டப்பட்டு வேதனையோடு இருந்தும் என் எதில் செய்தும் அதிலெல்லாம் ஒரு பரக்கத் இல்லாமல் இறைவனுடைய ஒரு உதவி இன்னும் கிடைக்காமலேயே இருந்தால் இந்த ரஜபில் இந்த காரியங்கள் செய்யும் போது நாம் எந்த ரிஸ்க் எடுக்காமலும் எந்த கடினமான முயற்சிகள் எடுக்காமலேயே இறைவன் நமது காரியங்களை எளிதாக நிறைவேற்றி தருவான். இறைவன் நினைக்கின்றான் நமக்கு என்ன தர வேண்டும் என்ன தர வேண்டாம் என்று. சில காரியங்கள் இறைவன் நமக்கு வழங்காமல் இருப்பதற்கு காரணம் இறைவனுக்கு தெரியும். சில காரியங்கள் இந்த ஒரு நேரத்தில் நமக்கு வழங்கினால் அது எந்த அளவுக்கு நமக்கு ஒரு விபத்தை ஏற்படுத்தும் என்று அதை அல்லாஹு தாலா அறிகின்றான். இறைவன் நமக்கு எல்லா காரியங்களையும் நன்மை தீமைகளை அவன்தான் தீர்மானம் செய்கின்றான். நாம் இறைவனிடத்தில் எனக்கு தா அப்படின்னு கேட்கின்றோம். ஆனால் சில நேரத்தில் பிரச்சனைகள் இருக்கக்கூடிய நேரத்தில் நாம் திடீரென்று தீர்மானங்கள் எடுக்கும்போது அந்த நேர நேரத்தில் நாம் பிரார்த்தனை செய்ய வேண்டும். அல்லாஹுவே, இது எனக்கு ஹயர் என்றால் மட்டும் நீ எனக்கு தா அப்படின்னு நாம் பிரார்த்தனை செய்ய வேண்டும். ஹயரை தேடி பிரார்த்தனை செய்து கொள்ளுங்கள். ஷர்ரை நீக்குவதற்காக இறைவனிடத்தில் துவா செய்யுங்கள். இந்த ரஜபில் இறைவனை மட்டும் நினைத்து சில காரியங்களை நாம் செய்ய வேண்டியிருக்கின்றது. இறைவனை மட்டும் நினைத்து பிரார்த்தனை செய்யுங்கள் என்று கூறுவதற்கு காரணம், சிலருக்கு இபாதத்து செய்யும் போது வேறு சிந்தனைகள் வரக்கூடிய நேரம் இருக்கும். இப்லீஸ் வருவான். அப்போ நமது சிந்தனையை திசை திருப்பக்கூடாது. நமக்கு என்ன ஆசையோ அது நடந்து கிடைக்க வேண்டும். நம்முடைய மனதில் ஏராளமான ஆசைகள் இருக்கும். அதிலும் முக்கியமான ஏதாவது ஒரு ஆசை இருந்தால் அது நடந்து கிடைக்க இந்த ஒரு சின்ன இஸ்மு போதும். வெள்ளிக்கிழமை பகலில் நாம் இதை செய்து கொள்வோம். இதை எல்லா நாட்களும் நாம் ஓதும் போது நமது வாழ்க்கை முழுவதும் அழகிய நிமிடங்களாக ஆகிவிடும். இனி அந்த திக்ரை நான் சொல்கிறேன். மூமின்களே, ஷர் அதிகமாக நமது வாழ்க்கையில் வருவதற்கு ஒரு காரணம் நாம் இறைவனை மறக்கும் போதுதான். இறைவனுடைய மாதம் என்பதாலேயே நிறைய அமல்கள் நாம் இந்த மாதத்தில் செய்திருக்க வேண்டும். நல்ல குணங்கள் நம்மிடத்தில் வருவதற்கு ஒரு சிறந்த நேரமாகும் இது. போன வருடத்தில் மோசமாக வாழ்ந்த ஒரு அடியானுக்கு கூட மனம் திருந்துவதற்கு நல்ல ஒரு வாய்ப்பாகும் இது. அதை நாம் ஒரு நாளும் இழந்து விடக்கூடாது. எந்த ஒரு நேரத்திலும் நாம் ஷைத்தானுடைய தொந்தரவிலிருந்து தப்பிக்க நாம் முயற்சி எடுக்க வேண்டும். இறைவனை நாம் மறக்கும் போதுதான் ஷைத்தானுடைய தொந்தரவு நமக்கு வருகிறது. ஷைத்தானுடைய ஒரு ஷர்ரு நம்மிடத்தில் வந்து நிற்கிறது. ஷைத்தானுடைய தொந்தரவு நம்மிடத்தில் வரும்போது நாம் தெரிந்து கொள்ளலாம், நமக்கு அதிக மடி இருக்கும், அதிக சோம்பல் இருக்கும். சில நாட்களெல்லாம் அதிக சோம்பல் பிடித்து நாம் ஏறி உட்கார்ந்திருப்போம். அந்த நாட்களில் எந்த ஒரு வேலையும் செய்ய தோணாது, வேலைக்கு போகவும் மாட்டாங்க. பிள்ளைகளிடம் அதிக கோபத்தோடு பேசுவாங்க.
அதே போலவே தொழுகையை தொழாமல் இறுதி நேரத்தில் கலாவாக தொழுது முடிப்பாங்க. அதே போலவே ஹராமான செயல்களில் ஈடுபடுவது. இனி வெளியில போய் ஹராமான விஷயங்கள் செய்ய முடியலைன்னா வீட்டிலேயே நமது கைகளில் மொபைல் ஃபோன் இருக்கிறது, அதுல இருந்து ஹராமான வீடியோஸ்களை பார்ப்பது. இதெல்லாம் நமக்கு வருவதற்கு காரணம் ஷைத்தானுடைய ஒரு ஷர் ஆகும். அதாவது இறைவனை நாம் மறக்கின்றோம். நமது இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுத்தந்ததை நாம் மறந்து விடுகின்றோம். அந்த நேரத்தில் ஷைத்தான் நம்மிடத்திலும் நமது வீடுகளிலும் வந்து வாழத் தொடங்கி விடுகின்றான். அதே போலவே தேவையில்லாமல் அழுவது, எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லாமல் தேவையில்லாமல் அழுது கொண்டிருப்பது, அதிகமான சிந்தனைகளை மனதில் போட்டு யோசித்து கொண்டே இருப்பது, எல்லாரிடத்திலுமே ஒரு பொறாமை, ஒரு கோபம், இது எல்லாமே ஷைத்தானுடைய ஒரு ஷர் ஆகும். தேவையில்லாத காரியங்களிலெல்லாம் மனம் ஈடுபட தோன்றும். அது எல்லாமே ஷைத்தானுடைய ஒரு ஷர் வரும்போதுதான். அது வருவதற்கு காரணம் இறைவனை மறப்பதால். இந்த சோம்பல் என்பதுதான் நமது வாழ்க்கையில் முக்கியமான ஒரு பிரச்சனை என்பது. இது நமது வாழ்க்கையிலிருந்து நீங்க வேண்டுமானால் ஷைத்தானுடைய ஒரு ஷர் என்பது நம்மிடத்தில் இருக்கக்கூடாது. ஷைத்தானுடைய ஷர் இருக்கக்கூடாது என்றால் இறைவனை நாம் மறக்கக்கூடாது. போன வருடத்தில் நாம் அதிகமான தவறுகள் செய்திருப்போம். அதெல்லாம் இறைவன் மன்னிப்பதற்காக நாம் அதிகமான இஸ்திஃபார் செய்திருந்தோம், அதிகமான சலவாத்தை ஓதியிருந்தோம், அதிகமான திக்ர் ஓதியிருந்தோம். எல்லாவற்றையும் அல்லாஹு தாலா இந்த புனிதமான மாதத்தில் ஏற்றுக்கொள்வானாக. போன வருடம் ரஜபில் கூட ஒரு நேர தொழுகையை தொழாதவர்கள் கூட உண்டு. இன்னும் சிலர் தொழுகை தொழுதிருப்பாங்க, ஆனால் அதிகமாக கலாவாக்கி தொழுதிருப்பாங்க. அதே போலவே நமக்கு கடமையான ஐந்து நேர தொழுகையை முடிந்து போனால் அதற்கு பின்னர் மகத்துவமும் சிறப்பும் நிறைந்த தொழுகையாகும் தஹஜ்ஜத்துடைய தொழுகை. நமது இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த ஃபர்லான தொழுகைக்கு பிறகு காட்டி தந்த ஒரு தொழுகையாகும் இந்த தஹஜ்ஜத் என்பது. நமது இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் ஒரு சஹாபா வந்து கேட்டாங்க, ஐந்து நேர கடமையான தொழுகைக்கு பின்னர் மகத்துவமும் சிறப்பும் நிறைந்த தொழுகை எது நபியே அப்படின்னு கேட்டபோது நமது இறை தூதர் சொன்ன பதில் தஹஜ்ஜத்துடைய தொழுகையாகும் என்று. இரவில் எல்லாரும் ஆழ்ந்த தூக்கத்தில் இருக்கும்போது ஒரு அடியான் எழும்பி நின்று தொழுகின்ற அந்த தொழுகையை தான் நமது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுட்டி காட்டியது தஹஜ்ஜத் தொழுகை என்று. அப்போ இந்த ஒரு ரஜபில் நாம் தீர்மானம் எடுத்துக்கொள்வோம், இன்னியுள்ள நாட்களில் நமது மரணம் வரை தஹஜ்ஜத் தொழுகையை என்னுடைய வாழ்க்கையில் ஒரு பகுதியாக்கிக் கொள்வேன் என்று நாம் தீர்மானம் எடுத்துக்கொள்வோம். அதே போல் எல்லா நாட்களும் நான் லுகா தொழுகை தொழுது கொள்வேன் என்று தீர்மானம் எடுத்துக்கொள்ளுங்கள். அது உங்களுக்கு தொடங்க வேண்டிய நல்ல ஒரு மாதத்தில் இருப்பதால் தான் நான் அதை எடுத்து கூறுகின்றேன். இந்த ஒரு மாதத்தில் நீங்கள் இன்னியுள்ள நாட்களிலாவது தொடர்ந்து தொழுது பாருங்கள். உங்களுடைய வீட்டில் நல்ல பரக்கத் என்பது வந்து சேரும். இந்த லுகா தொழுகையை பற்றியும் தஹஜ்ஜத்துடைய தொழுகை பற்றியும் இதற்கு முன்னாடி இந்த சேனலில் நான் வீடியோ போட்டிருந்தேன். அதையெல்லாம் பார்த்து அதை தொழுக நீங்கள் கற்றுக்கொள்ளுங்கள். இந்த லுஹா தொழுகை தஹஜ்ஜத்துடைய தொழுகை தொழுது வரும்போது நாமே நல்ல ஒரு குணத்தில் ஆகிவிடுவோம். நாம் நல்ல ஒரு அடியானாக மாறிவிடுவோம். நாம் திக்ரு சொல்லக்கூடிய ஒரு மனிதனாக இருக்கும்போது இறைவன் நம்மை பாதுகாத்து விடுவான் எந்த ஒரு செயலிலும். அந்த நேரத்தில் ஷைத்தானுடைய ஷர்ரில் நாம் மாட்ட மாட்டோம். ஷைத்தானுடைய தொந்தரவிலிருந்து நாம் தப்பித்துக் கொள்வோம். அப்பொழுது அந்த நேரத்தில் உங்கள் வீடுகளில் தேடி பரக்கத்தும் நிம்மதியும் சந்தோஷமும் நல்ல ஐஸ்வர்யமும் வந்து நிற்கும். அப்போ இந்த ரஜபில் நாம் இருக்கக்கூடிய இன்றைய நாளிலிருந்து இதையெல்லாம் நமது வாழ்க்கையில் ஒரு பகுதியாக்கி கொள்வோம். இனி அதிக சிரமமும் அதிக கஷ்டமும் அதிக வேதனையும் அனுபவிக்கக்கூடியவங்க இந்த ஒரு திக்ரை நீங்கள் ஓதிக்கொள்ளுங்கள். இந்த திக்ரை நீங்க ஓதும் போது உங்களது வலது கையை இடது நெஞ்சில் வைத்து நீங்கள் ஓதிக்கொள்ளுங்கள். அஸ்மாவுல் ஹுஸ்னால இறைவனுடைய தொண்ணூற்றி ஒன்பது திருநாமங்களும் எல்லாருக்குமே தெரிந்த ஒன்றுதான். அதனுடைய மகத்துவமும் சிறப்பும் ஒவ்வொரு வீடியோவில் ஒவ்வொரு இஸ்மை பற்றி தனியாக நான் வீடியோ போட்டிருந்தேன். அதில் ஒவ்வொரு திருநாமத்திற்கும் தனி சிறப்புகள் உண்டு. அந்த திருநாமத்தில் சம்பாத்தியம் என்பது அதிகரிக்க, பணம் என்பது நம்மிடத்தில் வர, நமது கைகளில் பணம் என்பது வந்து சேருவதற்கு நாம் ஓத வேண்டிய ஒரு இஸ்மு இது. இந்த ஒரு இஸ்மை நமக்கு மகான்கள் கற்றுத்தந்தது. வலது கையை இடது நெஞ்சில் வைத்து நாம் எழுபத்தொன்று தடவை ஓத வேண்டும்.
உங்களது வலது கையை இடது நெஞ்சில் வைத்து இந்த ஒரு திருநாமம் ஓதினால் கிடைக்கக்கூடிய முதல் சிறப்பு யா வஹாபி யா அல்லாஹ், யா வஹாபி யா அல்லாஹ் என்று ஓதுவதுதான் சிறந்தது. யா வஹாபி யா வஹாபி என்று ஓதலாம். ஆனால் அதிலும் சிறப்பானது யா வஹாபி யா அல்லாஹ், யா வஹாபி யா அல்லாஹ் என்று ஓதுவது. யா வஹாபி யா அல்லாஹ் என்றால் அதனுடைய அர்த்தம் இறைவன் வாரி வாரி வழங்கக்கூடியவன், எந்த ஒரு கணக்கும் இல்லாமல் வாரி வாரி வழங்கக்கூடியவன் இறைவன் என்பதாகும். எந்த ஒரு அளவும் இல்லாமல் கணக்கும் இல்லாமல் வாரி வாரி வழங்கக்கூடியவன் என்பதாகும். இந்த யா வஹாபியா அல்லாஹ் என்கிற திருநாமம் ஓதி ஒரு சஹாபாவுக்கு அளவில்லாத செல்வமும் அளவில்லாத வீடும் வந்த வீடியோவும் இதுக்கு முன்னாடி நான் அப்லோட் பண்ணியிருந்தேன். இந்த ஒரு திருநாமத்தை ஓதக்கூடிய அந்த அடியானுக்கு அல்லாஹு தாலா கணக்கில்லாத செல்வத்தை அல்லாஹு தாலா வழங்குவான் என்பதாகும். இந்த அல்லாஹ்வுடைய புனிதமான இந்த மாதத்தில், அதுவும் புனிதமான இந்த வெள்ளிக்கிழமை பகலில் நாம் வலது கையை இடதில் நெஞ்சில் வைத்து யா வஹாபியா அல்லாஹ், யா வஹாபியா அல்லாஹ் என்று ஓதும் போது, எழுபத்தொன்று தடவை ஓதும் போது இறைவனிடத்திலிருந்து வாரி வாரி நமக்கு செல்வமும் வசதியும் வந்து சேரும். உங்களுடைய ஐந்து நேர தொழுகை பின்பு இனி லஹருடைய தொழுகை பின்னரோ அல்லது அசருக்கோ அல்லது மஹரிப்புக்கோ அல்லது யஷாவுக்கோ இந்த தொழுகை பின்னர் இந்த யா வஹாபியா அல்லாஹ் இந்த திருநாமத்தை ஓதக்கூடிய அந்த அடியானுக்கு ஐந்து பிரதிபலன்கள் காத்திருக்கின்றன. அது துனியாவிலும் நாளை ஆகிரத்திலும் நமக்கு காத்திருக்கின்றன. அதில் முதலில் இருப்பது அல்லாஹு தாலா அந்த அடியானுக்கு கடுமையான நோய்களை கொடுக்க மாட்டான். கடுமையான நோய்களிலிருந்து அவனுடைய வாழ்நாள் முழுவதும் மரணம் வரை இறைவன் அந்த அடியானை பாதுகாத்துக் கொள்வான் என்பதாகும். நமக்கு எதுவுமே இல்லை என்றால் கூட நோய் இல்லாத ஒரு வாழ்க்கை நாம் வாழ வேண்டும். நோய் என்பது எல்லாருமே பயப்படக்கூடிய ஒரு விஷயம். நல்ல வசதியும் நல்ல செல்வமும் நல்ல பணமும் நம்மிடத்தில் இருந்தாலும் நோய் என்பது நம்மிடத்தில் வந்திருந்தாலே இவை இருந்தும் இல்லாதது போல்தான் நமது வாழ்க்கை. அப்போ ஆரோக்கியமான ஒரு உடம்பு தான் எல்லா அடியானும் ஆசைப்படுவது. அப்போ ஆரோக்கியத்தை பெறுவதற்கு இந்த ஒரு திருநாமத்தை இந்த முறையில் நாம் ஓதிக்கொள்வோம். இனி இரண்டாவது, ஓதுகின்ற அந்த அடியானுக்கு அல்லாஹு தாலா ஆயுட்காலத்தில் நல்ல பரக்கத்தை ஏற்படுத்துவான். இனி மூன்றாவது, அவனுடைய பணத்திலும் அவனுடைய பிள்ளைகளிலும் அவனுடைய சம்பாத்தியத்திலும் அல்லாஹு தாலா விசாலத்தை ஏற்படுத்துவான். சிலருக்கு நிறைய சம்பாத்தியம் இருக்கும், நிறைய பணம் இருக்கும். ஆனால் அந்த பணத்தை வைத்து எதிலுமே எந்த ஒரு பிரயோஜனமும் இல்லாமலே இருக்கும். சிலருக்கு நிறைய பிள்ளைகள் இருப்பாங்க. ஆனால் அந்த பிள்ளைகளினால் அவங்களுடைய துனியா வாழ்க்கையில் அதிக சிரமமும் அதிக கஷ்டமும் அனுபவித்து மரணம் அடையக்கூடியவர்கள் நிறைய பேர் உண்டு. அப்போ சம்பாத்தியத்திலும் பிள்ளைகளிலும் செல்வத்திலும் அல்லாஹு தாலா நல்ல விசாலத்தை ஏற்படுத்துவான் இந்த திருநாமத்தை ஓதக்கூடிய அந்த அடியானுக்கு.
இனி துனியாவில் கிடைக்கக்கூடிய ஐந்தாவது பிரதிபலன், மரணமடையக்கூடிய அந்த நேரத்தில் ஈமானோடு உள்ள மரணம் அந்த அடியானுக்கு கிடைக்கும்.
இனி ஆகிரத்தில் அவனுக்கு கிடைக்கக்கூடிய பிரதிபலன் என்பது நாளை தராசில் அவனுடைய நன்மையின் எடை அதிகமாக இருக்கும், அவனுடைய தீமை குறைவாகவும். கண்ணால் கூட நரகத்தை பார்க்க வேண்டிய ஒரு நிலை அவனுக்கு வராது.
அதே போல் சிராத்தல் பாலத்தை மின்னல் வேகத்தில் அவன் கடந்து விடுவான். ஐந்தாவது, சொர்க்கத்தில் உன்னதமான சிறப்பான மகத்தான ஒரு பதவியை இறைவன் வழங்குவான். இந்த ஒரு திருநாமத்தை வெள்ளிக்கிழமையில் நாம் அதிகமாக ஓதும் போது துனியாவும் நமக்கு கிடைத்து விடுகிறது, நாளை ஆகிரத்திலும் நாம் வெற்றி அடைந்து விடுகின்றோம்.
நமக்கு நல்ல ஆரோக்கியம் கிடைக்கிறது, நல்ல மனசமாதானம் கிடைக்கிறது, நல்ல சந்தோஷம் கிடைக்கிறது, நோய் இல்லாத ஒரு வாழ்க்கை,
பணத்திற்கு எந்த ஒரு பிரச்சனையோ கஷ்டமும் இல்லாத ஒரு நிலை. இனி எல்லா நாட்களும் இந்த ஒரு திருநாமத்தை நூறு தடவை நீங்க ஓதும் போது இறைவன் உங்களுக்கு அள்ளி அள்ளி அளவில்லாத செல்வத்தை உங்களுக்கு வழங்குவான். நாம் ஒவ்வொருவரும் ரஜபுடைய ஒரு இரண்டாவது பத்தில் நாம் இருக்கின்றோம், இரண்டாவது வெள்ளிக்கிழமையில் இருக்கின்றோம். நான் சொன்ன விஷயங்களையும் கடைபிடித்து இந்த ஒரு திருநாமத்தை இன்றைய தினத்தில் நீங்கள் ஓதாமல் விட்டுவிடக்கூடாது. இன்ஷா அல்லாஹ் மறுபடியும் சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.